Hi friends, welcome to online news. இன்றைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, வருமான வரித்துறை சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதுமே ஒரே பரபரப்பாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இன்று அதிகாலையிலேயே தமிழக தலைமை செயலாளர் ராம்மோகன் ராவ் அவர்களுடைய வீட்டில் வருமான வரித்துறையினர் ரைஸ் ரெய்டு செஞ்சிட்டு இருந்தாங்க. அவருடைய வீட்டில் மட்டுமல்லாமல் அவருடைய நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள், அவருக்கு நெருக்கமான தொழிலதிபர்கள், அவருடைய மகன், அதுபோல் வந்து பெங்களூரு, ஆந்திர மாநிலத்தில் உள்ள சித்தூர் போன்ற பல்வேறு இடங்களிலும் ரெய்டு நடைபெற்று கொண்டிருந்தது. மேற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் தமிழக அரசினுடைய தலைமை செயலாளராக இருந்த காரணத்தினால் அந்த தலைமை செயலகத்திலேயே ரெய்டு நடைபெறுமா என்ற ஒரு கேள்வி எல்லோர் மனதிலும் இருந்தது. அதற்கு வந்து ஒரு விடை சொல்லியிருக்கிறாங்க வருமான வரித்துறையினர். விடை சொன்னதோடு மாத்திரமில்லாமல் அதை வந்து நேரடியாக களத்தில் வந்து செஞ்சும் காட்டியிருக்கிறாங்க. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு மேலே வந்து நேரடியாக தலைமை செயல் அலுவலகத்துக்கே சென்று ராம்மோகன் ராவ் அவர்களுடைய அறையில் சென்று தற்போது வருமான வரித்துறையினர் வந்து சோதனை நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி ராம்மோகன் ராவ் அவர்களுடைய அறையில் சோதனை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் முதலமைச்சர் ஓ பன்னீர் செல்வம் அவர்கள் தன்னுடைய அறையில் இருப்பதாகவும் தகவல் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. மேலும் பாதுகாப்புக்காக துணை இராணுவ படையினர் வந்து குவிக்கப்பட்டு வருகிறார்கள். இன்னும் பல திருப்பங்கள் வந்து தமிழக அரசியலில் ஏற்படும் என்று பலத்த எதிர்பார்ப்பு நிலவி கொண்டிருக்கிறது. என்னென்ன கைப்பற்றினாங்க என்றெல்லாம் இதுவரை அதிகாரப்பூர்வமாக ஒரு சரியான தகவல் கிடைக்கவில்லை. கூடிய விரைவில் அது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் மிக கடுமையாக வந்து இதற்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழகத்துக்கே ஏற்பட்ட ஒரு பெரிய தலை குணிவு இது, இந்த சம்பவம் ஓ என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி மேற்கொண்டு இன்னும் பல முக்கியமான விஷயங்கள் வர வர காத்து கொண்டிருக்கிறது.